தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 12. அந்தணர் ஒழுக்கம். அந்தணர் என்பது யார்? அவர் எப்படி இருக்க வேண்டும்? பாடல் 230. நூலும் சிகையும் நுவலின் பிணமமோ நூலது கார்ப்பாசம் நுண்சிகை கேசமாம் நூலது வேதாந்தம் நுண்சிகை ஞானமாம் நூலுடை அந்தணர் காண நுவலிலே. விளக்கம்: பூணூலும் குடுமியும் அணிந்து கொண்டு விட்டால் இறைவனை உணர்ந்த அந்தணர் என்று கூறிவிட முடியாது. பூணூல் பருத்தியால் செய்யப்பட்டது. குடுமி தலையிலிருக்கும் மயிரை சிரைத்து செய்யப்பட்டது. பூணூலுக்கும் குடுமிக்கும் ஒருவரை இறைவனை உணர்ந்த அந்தணராக மாற்றும் சக்தி இல்லை. பூணூல் என்பது வேதாந்தத்தை கற்றவரின் குறியீடு. குடுமி என்பது இறைஞானத்தை பெற்றவரின் குறியீடு. இறைவன் அருளிய வேதங்களை முறைப்படி தமது குருவின் மூலம் கற்று அவற்றின் பொருளை உணர்ந்து இறைவனை உணர்ந்து பூணூலும் குடுமியும் அணிந்து கொண்டவர்களே அந்தணர் என்னும் சொல்லுக்கு தகுதியானவர்கள் ஆவார்கள். திருச்சிற்றம்பலம்.